என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். இந்த நபர் யாருன்னு தெரியுதுங்களா? உயர் திரு அப்துல் கலாம் அவர்களிடம் உதவியாளராக இருந்தவர் தான் இவர். இவர் பேர் வந்துட்டு பொன்ராஜ். இன்றைக்கு இவர் பார்க்கின்ற வேலை என்ன அப்படின்னா, அரசியல் புரோக்கர், திராவிட கட்சிகளின் அரசியல் புரோக்கர் அப்படின்னு தான் இவரை சொல்லணும். ஆனா இவருக்கு ஒரு போர்வையை இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. அந்த போர்வை தான் அரசியல் விமர்சகர். அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற போர்வையில திராவிட கட்சிகளுக்கு, ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் புரோக்கர் வேலையை பார்க்கிறவர் தான் இந்த பொன்ராஜ். இந்த பொன்ராஜ் நேற்று நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு பேசுற ஒரு சேனல், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு பேசுற ஒரு சேனல். அந்த சேனல்ல ஒரு நேர்காணல்ல பேசுறார், விஜய் தமிழ்நாட்டில் இனி எந்த கிராமத்திற்குள்ளும் அடியெடுத்து வைக்கக்கூடாது, விஜய் இனி தமிழ்நாட்டில் எந்த கிராமத்திற்குள்ளும் அடியெடுத்து வைக்கக்கூடாது, ஊருக்கு உள்ளேயே விஜயை விடக்கூடாது, நாற்பது பேரினுடைய உயிருக்கு, நாற்பது பேரின் உயிரிழப்புக்கு காரணமான விஜய் எந்த கிராமத்திற்குள்ளே அடியெடுத்து வைக்கக்கூடாது, தேர்தல் பிரச்சாரத்திற்கு எந்த இடத்திற்கும் செல்லக்கூடாது, தேர்தல் பிரச்சாரத்திற்கு அனுமதியே வழங்கக்கூடாது விஜய்க்கு அப்படின்னு பயங்கரமா கடுமையா பேசுறாரு விஜய். உண்மைதாங்க, நாற்பது உயிரிழப்புக்கு காரணமான விஜய கிராமத்துக்குள்ள நுழைய விடலாமா? தேர்தல் பிரச்சாரத்துக்கு அனுமதி கொடுக்கலாமா? நாற்பது உயிரிழப்புக்கு காரணமாக இருந்தது மட்டும் இல்லாம அந்த மக்களை போய் பார்க்கல, கட்சியினுடைய தொண்டர்களை அழைத்து கூட உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்று கூட ஒரு ஒரு அறிக்கையோ அல்லது ஒரு காணொலி பதிவோ எதையுமே போடல. அப்படிப்பட்ட விஜய தேர்தல் பிரச்சாரத்துக்கு விடலாமா? விஜயை சட்டப்படி கைது செஞ்சு உள்ள போடணும். தப்பே இல்லைங்க, இதெல்லாம் சரி. இதையெல்லாம் வந்துட்டு பொன்ராஜி பேசுறார். இதெல்லாம் நம்ம தப்புன்னு சொல்ல முடியுமா? தப்புனே சொல்ல முடியாது. இந்த கேள்விகள் நியாயமானது. ஏன்னா அரசியலுக்கு தகுதியே இல்லாத நபர் விஜய் மட்டுமல்ல, இன்று ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் அரசியல் செய்வதற்கு தகுதியுடையவர்களா? நீங்க முட்டு கொடுக்கிற இந்த அதிகார வர்க்கம், இந்த ஆட்சியில் இருக்கின்ற அதிகார வர்க்கம் ஆட்சி செய்வதற்கு தகுதியுடையவர்களா சொல்லுங்க. இன்றைக்கு விஜய் நாற்பத்தி ஒரு உயிர் போயிடுச்சு அவருடைய பிரச்சாரத்துல. விஜய் வந்துட்டு அன்றைக்கு இரவே சென்னைக்கு போயிட்டு இரண்டு நாள் வெளியவே வரல, மூன்றாவது நாள் தான் ஒரு காணொலியை வெளியிட்டார்.
விஜயை வந்துட்டு நம்ம ஒன்றும் சாதாரணமாக விட்டுற முடியாது. பிச்சு எடுக்கணும், நார் நாராக கிழிக்கணும். விஜயனுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதே போல விஜயனுடைய அந்த தற்குறி கூட்டம் இருக்கு இல்லையா, ரசிகர் கூட்டம், அந்த ரசிகர்கள் கூட்டம் அரசியல்னா என்ன, சினிமானா என்ன, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் வேறுபாடுகள் புரிந்து கொள்ளணும். அதற்கு கைட் பண்ண வேண்டிய கடமை நமக்கு இருக்கு, நம்ம செய்வோம். ஆனா இவ்வளவு ரோசத்தோடவும் வீரத்தோடவும் பேசுற இந்த பொன்ராஜி கள்ளக்குறிச்சியில அறுபத்தி மூன்று பேர் அறுபத்தி மூன்று பேர் கள்ளக்குறிச்சியில இறந்து போன போது நீ என்ன இருந்தியா? நீ என்ன புடிங்கிட்டு இருந்தியா? நீ என்ன புடிங்கிட்டு இருந்தியா அன்னைக்கு? இதுவெல்லாம் உன் கண்ணுல படவே இல்லையா? இன்றைக்கு வரைக்கும் நான் கேட்க இன்றைக்கு வரைக்கும் நான் கேட்கிறேன், அந்த சம்பவம் நடந்து ஆண்டுகள், அந்த சம்பவம் நடந்து ஆண்டுகள் ஆக போகுது. இன்றைக்கு வரைக்கும் ஸ்டாலின் போய் எட்டி பார்த்தாரா? இன்றைக்கு வரைக்கும் ஸ்டாலின் போய் எட்டி பார்த்தாரா? தலைக்கு பத்து லட்சம் அறிவித்தார். கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவன், கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவன், அந்த கள்ளச்சாராயத்தை விற்றவன் ஒரு திமுக காரன், அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து இறந்து போனவர்கள் தான் அந்த அறுபத்தி மூன்று பேர். அந்த குடும்பத்துக்கு பத்து லட்சம் கொடுத்தது சரியா? இன்றைக்கு விஜயனுடைய பரப்புரைக்கு போய் இறந்து போன அவர்களுக்கு அரசு அறிவித்த பத்து லட்சத்தை திரும்ப பெறணும், அவர்களுக்கு பத்து லட்சம் அரசு நிவாரணம் கொடுக்க கூடாதுன்னு சொல்ற இந்த பொன்ராஜி, இந்த பொன்ராஜிக்கு தான் நான் வைக்கின்ற அத்தனை கேள்வியும். விஜயனுடைய பரப்புரைக்கு சென்று உயிரிழந்து போன அந்த நாற்பது குடும்பத்திற்கும் தமிழக அரசு கொடுத்த அந்த பத்து லட்சம் ரூபாயை திரும்ப பெறணும். சினிமா கூத்தாடிகள் கூட்டத்திற்கு சென்று உயிர் துறந்தவர்களுக்கு எதற்கு அரசு பணம் கொடுக்கணும் அப்படின்ற கேள்வியை முன்வைக்கின்ற இந்த பொன்ராஜி கள்ளச்சாராயத்தை ஊத்தி திமுக காரன் கொன்னுட்டான், அதற்கு திமுகவினுடைய அரசு ஒரு தலைக்கு பத்து லட்சம் கொடுத்துச்சே, அன்னைக்கு நீ எங்க போய் புடுங்கிட்டு இருந்த? அன்னைக்கு நீ எங்க போய் புடுங்கிட்டு இருந்த? இன்னைக்கு பேசுற உனக்கு அன்னைக்கு பேச ஏன் வாய் வரல? திமுக உனக்கு வாயில் அன்னைக்கு அல்வாவை வச்சிருந்ததா? உனக்கு பேர் என்ன? அரசியல் விமர்சகர். நீ வந்துட்டு அந்த பேட்டியை கொடுப்பதற்கு முன்பு அந்த வலைவொலி உன்னை ஒரு அரசியல் விமர்சகர் அப்படின்னு தான் அறிமுகப்படுத்துறாங்க. ஒரு பத்து சதவீதமாவது உன்னுடைய பேச்சில நேர்மை இருக்கணும் இல்லையா? ஒரு பத்து சதவீதமாவது உன்னுடைய பேச்சில நியாயம் இருக்க வேண்டாமா? திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு எத்தனை பேரா கிளம்பியிருக்கீங்க? எவ்வளோடா வாங்கி தின்னீங்க எச்ச? தாவேக்காங்கிற ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டுக்கு வேண்டும்னு நான் சொல்ல வரல.
தவெக என்பது மிகப்பெரிய ஒரு தற்குறி கூட்டம். அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு தலைவன் இப்படிப்பட்ட கேடுகட்ட ஒரு தற்குறி கூட்டத்தை வைத்துக்கொண்டு சினிமா மோகத்தால் சீரழிந்து கிடக்கின்ற தமிழ்நாட்டு இளைஞர்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு விஜய் எடுத்திருக்கின்ற ஆயுதம் இது. இதை உடைத்து நொறுக்க வேண்டியது நம்மை போன்றவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் உன்னை போன்ற உன்னை போன்ற மீண்டும் மீண்டும் சொல்ற உன்னை போன்ற திராவிட முட்டுகளை உடைத்து நொறுக்க வேண்டிய கடமை சாமானிய மனிதர்களுக்கு உண்டு. என் புருஷன் குழந்தை மாதிரி அப்படிங்கிற ஒரு சினிமாவில் வருங்கால பிரதமர், வருங்கால ஜனாதிபதி அண்ணன் முருகேசன் வாழ்க அப்படின்னு பேசும்பொழுது வாங்கினதுக்கு மேலே கூறாண்டாங்க கொய்யால அப்படின்னு வடிவேல் சொல்லுவார் இல்லையா? உண்மையிலேயே அது உனக்கும் பொருந்தும். நீயும் அதைத்தான் செய்கிற. நீ எவ்வளவு வாங்கினையோ தெரியாது, ஆனால் அதுக்கு மேலே பத்து மடங்கு கூவுற. தமிழ்நாட்டில் இந்த கையேந்தி கூட்டங்கள் இருக்கின்ற வரைக்கும் நியாயத்தை பற்றியோ நீதியை பற்றியோ நேர்மையை பற்றியோ பேசக்கூடாது. நம்ம பேசினா நம்மளை முட்டாளுனுவான், பைத்தியக்காரனுவான், என்ன தற்குறினுவான் கடைசியில். ஏன்னா தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு ஊடகத்தில் பேசுகின்றவர்கள், சமூக வலைதளங்களில் பேசுகின்றவர்கள் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு திராவிட கட்சிகளின் முட்டுகளாகத்தான் நிற்கிறார்கள். நான் பார்த்த வரையில் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடுங்க. ஐந்து விழுக்காடு மட்டுமே சோசியல் மீடியாவில் பயணிக்கின்றவர்கள் பொது தளத்தில் இருக்கிறார்கள். தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க திராவிட கட்சிகளின் முட்டாதான் இருக்கிறாங்க. கேவலம், இதெல்லாம் கேவலம். பொன்ராஜை பொறுத்த வரைக்கும் கலாம் சார்கிட்ட இவர் வேலை செஞ்சார் அப்படின்னு சொல்றதுக்கே நமக்கெல்லாம் உண்மையிலேயே வெக்கமா இருக்கு. உயர்திரு அப்துல் கலாம் அவர்களை போன்று மிகப்பெரிய ஆளுமை கொண்ட மனிதர்கள் கிட்ட இப்படிப்பட்ட கீழ்த்தரமானவர்கள் எல்லாம் உதவியாளர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று எண்ணும் பொழுது உண்மையிலேயே நம்ப முடியல. எப்படி இவர்களையெல்லாம் அவர் உடன் வைத்துக் கொண்டு பயணித்தார் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அவ்வளவு கேவலமா பேசுறாங்க, அவ்வளவு கேவலமா பேசுறாங்க அந்த பொன்ராஜி. விஜயை கைது செய்யும் சொல்றதுக்கோ, விஜயனுடைய கூட்டத்திற்கு சென்றவர்கள் நெரிசலில் சிக்கி இறந்து விட்டார்கள், அவர்களுக்கு அறிவித்த பத்து லட்சத்தை நீங்க திரும்ப பெறுன்னு அரசை நோக்கி இவர் கேள்வி எழுப்புவதை எல்லாமே நான் குற்றம் சொல்ல சரின்னு சொல்றேன். ஆனா இந்த கேள்வியை நீ முதல்ல இந்த அரசு செய்ததே குற்றம் அன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கணும், இந்த அரசாங்கம் செய்ததே குற்றம் அன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கணும். இன்றைக்கு விஜய் வந்துட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போகல, ஆனா அன்றைக்கு இவர் கொன்னார் இல்ல, அறுபத்தி மூணு பேரை இவர் கொன்னார் இல்ல, இவருடைய அரசு கொன்னதில்லை. அன்னைக்கு இவர் ஏன் போகலன்னு நீங்க ஏன் கேட்கல? இன்றைக்கு வரைக்கும் நீங்க ஏன் கேட்கல? அப்போ உங்களுடைய பேச்சில் ஒரு நடுநிலை இருக்கா? அப்படின்னா அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற போர்வையில நீ எல்லாம் வராது, அசிங்கம் அது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.